திருப்பூரில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் பலியான சம்பவத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்கிட கேட்போம். அருண்குமார், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பாக யார் யார் மீது தற்பொழுது வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? மேலும் இந்த சம்பவத்தினுடைய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். பல்லடம் சாய ஆலை கழிவுநீர் தொட்டியில் நான்கு நபர்கள் மீது மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருப்பூர் கரைப்புதூர் பகுதியில் உள்ள நவீன் என்பவருக்கு சொந்தமான ஆலயா சாலை சாய ஆலையில் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்த பொழுது நான்கு பேர் நான்கு பேர் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதில் விஷவாயு தாக்கியதில் இரண்டு நபர்கள் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே சரவணன், வேணுகோபால் என்று இரண்டு பேர் உயிரிழந்தனர். தொடர்ந்து ஹரிகிருஷ்ணன் என்பவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இன்று இருந்தார். இன்று காலை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து பல்லடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் இந்த சம்பவத்தில் ஆலையின் உரிமையாளர் நவீன், பொது மேலாளர் தனபால், நிறுவனத்தின் சூப்பர்வைசர், லாரி ஓட்டுநர் சின்னசாமி ஆகியோர் மீது மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கவனக்குறைவாக இருந்து உயிரிழப்பு ஏற்படுத்துதல், மனித கழிவுகளை மனிதனை விட்டு அள்ளியது, மனித கழிவுகளை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வைத்து அள்ளியதன் காரணமாக வன்கொடுமை தடுப்புச் சட்டம் என மூன்று பிரிவின் கீழ் பல்லடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் அரசு மருத்துவமனைக்கு வருவதால் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். உறவினர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தங்கள் கோரிக்கையை வலியுறுத்த உள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.